இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு இந்த உலக உணவு தினமாக இருக்கு. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி உலக உணவு தினமாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையால் இந்த வருடம் வந்து இந்த நல்ல உணவிற்காக, நல்ல எதிர்காலத்துக்கான நல்ல உணவிற்காக கைகோர்ப்போம் என்பதுதான் இந்த ஆண்டுக்குரிய துணைப்பொருளாக இருக்கு. அதே போல இந்த World Food and Agriculture Organisation என்று அந்த நிறுவனம் 80வது ஆண்டை இன்றைய தினத்தில் எட்டியிருக்கு. அந்த நிறுவனமும் சேர்ந்து குறிப்பாக இந்த ஐநாவினுடைய இந்த உணவு விநியோகங்கள் அல்லது உணவு தொடர்பான கண்காணிப்புகள் இந்த விடயங்களில் அந்த நிறுவனம் பாரிய பங்களிப்பை செலுத்திக் கொண்டது. பலதரப்பட்ட நாடுகளில் இந்த உணவு பஞ்சங்கள் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட நாடுகளிலே பல்வேறு நாடுகளுடைய நிதி நிறுவனங்கள் இணைத்து அவர்களிடம் இருக்கக்கூடிய நிதியை பெற்று அவற்றை உணவுகளாக மாற்றி பல்வேறு நாடுகளிலே வறிய மக்கள், போரிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த நிறுவனம் தனது தொண்டை செய்து கொண்டு வருவதுமே குறிப்பிடத்தக்கது. அப்ப இந்த உலக உணவு தினத்திலே நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், ஒரு பக்கம் இந்த உணவுத்துறை, இந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் சைட், உணவு உற்பத்தி துறையிலே பாரிய நவீன விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு உணவு உற்பத்திக்கு வந்து அன்றைய காலங்களிலே ஒரு 2 மணித்தியாலம் எடுக்கும் முறை இன்றைக்கு ஒரு 20 நிமிடங்களுக்கு ஒரு உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கான தொழில்நுட்பம் வந்திருக்கிறது. அதே போல புது புது விடயங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நோவல் ஃபுட்டாக இருக்கட்டும், வேல்யூ ஆடட் ஃபுட்டாக இருக்கட்டும், பெறுமதி சேர்க்கப்பட்ட உணவுகள் என்று தினம்தோறும் பல உணவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து உணவுத்துறைப்படி பாரிய அளவிலே வளர்ச்சி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் உணவில்லாமல் பட்டினி சாவினால் செத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஊட்டச்சத்து குறைபாட்டினால், உணவு கிடைத்தும் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னொரு பக்கம் இருக்கிறார். அப்ப ஒரு பக்கம் இந்த உலகம் உணவிலே விஞ்ஞானம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வர்த்தக ரீதியாக உணவிலே உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தினம்தோறும் புதிய உணவுகளை கண்டுபிடித்து அமல்படுத்தி கொண்டிருக்கிறார். எங்கள் மத்தியிலே அவற்றை பாவனைக்கு விட்டுக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த உலக நாடுகளுடைய அமைதியற்ற தன்மை, போரின் காரணமாக பல்வேறு மக்கள், இப்போ காசா இஸ்ரேல் போர்கள் எல்லாம் உணவில்லாமல் பலரை நாங்கள் பார்க்க முடிந்த, உணவில்லாமல் சின்ன சிறுவர்கள் எல்லாம் இறந்து மடிந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த உணவு போவதற்கு பல இடங்களிலேயும் தடையாக இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ஆப்பிரிக்க நாடுகளிலே வந்து ஊட்டச்சத்து குறைபாடு. இன்றைக்கு எங்களுடைய நாடுகளிலும் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. இந்த பொருளாதார பிரச்சனைக்கு பிறகு எங்களுடைய நாடுகளிலும் பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே ஊட்டச்சத்து குறைபாடு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. ஊட்டச்சத்து குறைபாடு இன்னொரு பக்கம் இருக்கு. உணவு கிடைத்தும் ஊட்டச்சத்து குறைபாடு எங்கள் மாணவர்கள் மத்தியிலே இருக்கு. அப்ப இந்த விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். அதை தாண்டி உணவு பாதுகாப்பு, தரமான உணவுகள், பாதுகாப்பான உணவுகள், உடலுக்கு தீங்கு விளைவிக்காத உணவுகள் எங்களுக்கு வந்து சேருகிறதா என்ற விடயங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டியதாக இருக்குது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த உலக நாடுகள் தங்களுக்குள் எடுக்கக்கூடிய அவர்களுடைய போட்டித்திறன், இரண்டு ஜனாதிபதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈகோ பிரச்சனை, நாடுகள் தங்களுடைய ஆதிக்கங்களை கைப்பற்றக்கூடிய முனைப்புகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களைத்தான் பாதிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக உணவின்றி பஞ்சத்தால் வாடி வாடி மடிந்திருக்கக்கூடிய இனம் என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு பானிற்காக 90களிலே எவ்வளவு நீளத்திலே வரிசை கட்டி நின்றிருப்போம், பான் தான் சாப்பாடாக வைத்திருப்போம். பிறகு இந்த மா இல்லாமல் மரவள்ளி கிழங்கு எடுத்து அதை காய வைத்து அதை இடித்து மாவாக, மரவள்ளி கிழங்கு மாவாக உண்டு வந்தவர்கள் எம்மவர். அதே போல் இந்த யுத்த காலங்களிலே உணவே இல்லாமல் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று உணவு தினம் என்று வரும்பொழுது முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மாத்திரம் அருந்தி உயிர் வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர், உணவு இல்லாமல் இறந்து போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்கார்கள். பசி பட்டினியால் வாடி போய் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அப்போது பாதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்களுடைய பிரதேசங்களில் இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது உணவினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த இனமாக நாங்கள் இருக்கிறோம். இந்த பொருளாதார கால பிரச்சனைகள் வரும்போது எங்களிடம் சேமிப்பினால் நாங்கள் கொஞ்சம் தப்பித்துக் கொண்டோம். உங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகள் எங்கே செய்திருக்கக்கூடிய உதவிகளால் கொரோனா கால தடையின் போதாக இருக்கட்டும், பொருளாதார இதுவும் போச்சு, உணவு எங்கள் பக்கம் கொஞ்சம் இருந்தது. ஆனால் எங்களுடைய சகோதர மொழியாக இருக்கக்கூடிய சிங்கள பிரதேசங்கள் எல்லாம் உணவில்லாமல் பலரும் பாதிக்கப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. உணவு என்பது இன்றியமையாத ஒன்று. அப்போ பசித்தவனுக்கு உணவளிக்க வேண்டும் என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய அறமாக இருக்கு. ஆனால் இன்றைக்கு உணவு இருந்தும் அது பசித்தவனுக்கு போய் சேராமல் இருப்பதுதான் இன்னொரு விடயமாக இருக்கு. இது ஒரு பக்கம் ஊட்டச்சத்து இந்த உணவு கிடைக்காமல் இருந்தாலும் உணவு பாதுகாப்பு என்பது இன்றைக்கு இந்த உணவு உற்பத்தி துறையிலே வர்த்தகமயமாகி கொண்டிருக்கு. அப்போ லாப நோக்கோடு இயங்க தொடங்கி வரலாம். எப்படியாச்சும் தங்களோட உணவை கொண்டு போய் சேர்க்கணும். அது என்ன ரசாயன பதார்த்தம் போட்டாலும் சிறுவர்கள் அதை விரும்பி சொல்லணும், இளைஞர்கள் அதை விரும்பி சாப்பிடணும். அதற்காக நாங்கள் என்ன ரசாயன சுவையூட்டுகள், கலர்களை போட்டுட்டும், ஃப்ளேவரை போட்டுட்டும், என்னத்தையும் கூட அவற்றை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறுவாங்க. இன்றைக்கு பல்வேறு புற்றுநோய்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக இந்த உணவுகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த எண்ணெய் வகைகள் இருக்குது. இப்படி பல்வேறு விடயங்களை நாங்களும் பார்த்து கொள்ளக்கூடியது. அப்போ இந்த உணவு பாதுகாப்பு என்பது முக்கியமான இருக்குது. எங்களுடைய சமுதாயத்தில் இந்த உணவு பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஃபாஸ்ட் ஃபுட், துரித உணவுகள் வந்திருக்கிறது. கடை கடையாக துரித உணவுகள் வந்து சேர்ந்திருக்கிறது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பார்த்தால் உணவகங்கள் திறக்கக்கூடிய உணவகங்களுடைய சாம்ராஜ்யமாக யாழ்ப்பாணம் மாறிக்கொண்டிருக்கு. இந்த வைத்தியசாலை வீதி, ஆஸ்பத்திரி வீதியை பார்த்தீங்கன்னா நீளத்துக்கு இந்த ரெஸ்டாரண்ட்ஸாக தான் இருக்குது. அது குறிப்பாக வெளிநாடுகள் முதலீட்டாக இருக்கட்டும், அல்ல இந்தியா முதலீட்டாக இருக்கட்டும், அல்ல நம்மவர்கள் தொடங்கி இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளைக்கு புது புது டிஷ், மெனு கார்டு எடுத்தால் புது புது டிஷ்ஷாக இருக்கட்டும், இந்த பழஞ்சோத்தை கூட கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது எம்மவருக்கு அவற்றை அந்த சிறுவர்கள் மத்தியில் இந்த ருசியை காட்டி அவர்களை அவற்றை அடிமையாக வைத்து அந்த உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய யுக்திகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றில் என்னென்ன பதார்த்தங்கள் கலக்கப்படுகிறது, உணவினுடைய தரம் எப்படி இருக்கிறது, அதை உட்கொள்வதால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது என்பதை பற்றி எங்களுடைய மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இன்றைக்கு நாங்கள் என்ன கிடைத்தாலும் அவற்றை சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று கூறுவார்கள், வீதியோரங்களில் அவையெல்லாம் வைத்து விற்பனை செய்கிறோம், அவையெல்லாம் நாங்கள் உண்ணக்கூடியதாக. ஆனால் எங்களுடைய பாரம்பரிய உணவுகள், சிறுதானிய உணவுகளை நாங்கள் தவிர்த்து கொண்டு வருகிறோம். அவை மிகப்பெரிய அளவில் எங்களுடைய நோய்களுக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த உணவு பாதுகாப்பு என்று வரும்பொழுது எங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடிய உணவுகள் அவற்றிலே நாங்கள் இப்போ கிச்சனுக்கோ சின்னனா ஒரு ஈயோ அல்லது இலையான இருந்தாலே அன்றைக்கு சாப்பிட மனம் வராது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வெளியிடங்களில் செய்யக்கூடிய உணவுகளை பார்க்கும் போதும் அவற்றில் என்ன நடக்கிறது, ரெஸ்டாரண்ட் டேபிளுக்கு முன்னால் வந்து அது ஹலர்ஸாக வந்து கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால் வச்சாலும் அவை உற்பத்தி செய்யக்கூடிய படம். அண்மையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பல இடங்களிலே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்கள் கிளீன் இல்லாமல் இருக்குது, உணவகங்கள் கிளீன் இல்லாமல் இருக்குது, அல்லது இந்த சாப்பாடு கடைகள் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குன்னு சீல் வச்சு கொண்டு இருக்காங்க. அப்போ உணவு பாதுகாப்பு என்ற எண்ணம் வந்து எங்கள் மத்தியில், மக்கள் மத்தியிலே விதைக்கப்பட வேண்டும், சிறுவர்கள் இளைஞர்கள் மத்தியிலே விதைக்கப்பட வேண்டும். உணவு கிடைக்கிறது என்பதற்காக உண்ணாமல் உணவினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, இன்றைக்கு உண்ணக்கூடிய உணவு எங்களுக்கு விஷமாக மாறிவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக தான் குறிப்பாக இந்த வேர்ல்ட் ஃபுட் டே அப்படின்றது தான் இன்றைய நாளினுடைய ஒருமித்தமான கருத்து என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால், இந்த பூகோள ரீதியாக ஒட்டுமொத்தமாக எல்லா நாடுமே இந்த உணவு பாதுகாப்பு தொடர்பான கரிசனை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்ற கருத்து இந்த 2025ஆம் ஆண்டிற்குரிய உணவு தினமான இன்றைய நாளில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பொருளாக இருக்கிறது. அப்ப உணவு பாதுகாப்பு, உணவு தொடர்பான அந்த செக்யூரை நாங்கள் இன்னும் அதிகரிக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எங்களுக்குள்ள வரும். குறிப்பாக எங்களுடைய பாரம்பரியங்கள்ல பார்த்தீர்கள்னு சொன்னால் இந்த தானியங்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு மரபு எங்களுக்குள்ள இருந்து கொண்டு வந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், நாகரிகங்கள் எல்லாம் மாறி எங்களுடைய வாழ்க்கை போக்கு என்பதே முற்றுமுழுதாக மாறி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாங்களுமே எல்லாமே எங்களுக்கு வேகமாக நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டோம். இப்ப ஒரு ஒரு படிப்பா இருந்தாலும் அது வேகமா முடிஞ்சிடணும். நாங்கள் ஏதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்குறோமோ அல்லது ஏதோ ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தை தாண்டி அது வேகமாக முடிந்து விட வேணும் அப்படி என்பது போன்று இந்த உணவு சமைப்பது கூட எங்களுக்கு ஒரு ஒரு 2-3 நிமிடங்களில் முடிந்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் எல்லாருமே தள்ளப்பட்டு விட்டோம். அதுவும் குறிப்பாக இந்த வேலை வேலை என்று தெரிபவர்கள், இப்படியானவர்கள் எல்லாம் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை விட நாங்கள் அந்த வேலைக்கு நேரத்துக்கு போய் நேரத்துக்கு முடிச்சுட்டு வந்துடணும். இப்போ அதற்கு பிறகு எங்களுக்கு அந்த உணவு தயாரிப்பதற்கோ எங்களை பார்த்து கொள்வதற்கோ நேரம் போதாமல் இருக்கிறது அப்படி என்று கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பல மனிதர்களை நாங்கள் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுது எங்களுக்குமே நாங்களும் வேலைக்கு வரைக்குள்ள எங்களுக்கு வீட்டில் அம்மாவோ யாரோ எங்களுக்கு பார்த்து பார்த்து சமைச்சு தரத்துக்கு இருக்கிறபடியால நாங்கள் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லை அப்படி என்ற சூழ்நிலையில் நாங்களும் சில வேளைகளில் இப்படி 2 நிமிடங்கள் 3 நிமிடங்களுக்குள் சமைக்கக்கூடிய உணவுகளை அடாப்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு மாறுகிறோம். ஆனால் உண்மையில் இந்த வயதுகளில் நாங்கள் இருக்கின்ற பொழுது எந்த அளவு தூரத்திற்கு எங்களுடைய உடலை நாங்கள் கவனமாக பார்த்து கொள்கிறோம், எங்களுடைய உணவில் இருக்கக்கூடிய தெரிவுகள் என்பது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நாங்கள் நாளை வாழக்கூடிய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது அப்படி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப உணவு என்பது அது ஒரு அத்தியாவசிய தேவை என்ற காலம் மாறி அது ஒரு ஃபேஷன் ஆக்கப்பட்டுட்டது. அது ஒரு எங்களுடைய ஒரு கௌரவ பண்டமாக மாற்றப்பட்டுட்டது. உண்மையில் உணவு என்பது ஒரு அத்தியாவசியமான பொருள். அது அந்த அந்த பண்டம் என்பது எங்களுக்கு ஒரு அத்தியாவசியம். ஆனால் இப்பொழுதெல்லாம் சமுதாயத்தில் ஒரு கௌரவ பண்டமாக மாற்றப்பட்டுட்டது. ஒரு சில உணவுகளை எல்லாம் சாப்பிட்டாலோ அல்லது அந்த உணவை நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்றது ஒரு புகைப்படம் பிடித்து ஏதோ ஒரு சமூக வலைதளத்துல நாங்கள் பதிவு செய்யக்குள்ள அது எங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கிறதா நாங்களாவே நினைத்து கொள்கிறோம். ஏனைய சக மனிதர்களுடைய அங்கீகாரமும் அவர்கள் ஓ நீ இப்படியான சாப்பாடுகள் எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கௌரவத்தும் தான் எங்களுக்கு ஒரு உணவாக மாறிக்கொண்டு இருக்கிறது. உண்மையில் இதெல்லாம் ஒரு கொஞ்ச காலத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் மாறி காலம் கடந்த பின்னர் நாங்கள் அப்பொழுதெல்லாம் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டிருக்கலாமே அப்படி என்று சிந்திக்கிற நிலைமை எங்களுக்கு காலம் கடந்ததன் பின்னர் வரக்கூடாது அப்படி என்பதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் பிழையானது அப்படி என்று நாங்கள் ஒட்டுமொத்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் இப்போ வீடுகளில் இருக்கக்கூடிய அம்மாக்களோ அல்லது வயது முதிர்ந்தவர்களோ உங்களுக்கு சமைத்து தந்திருக்கக்கூடிய உணவுகள் என்பது அற்புதமான உணவுகளாக இருக்கிறது. எல்லாம் நாங்கள்தான் கற்றுக்கொள்ள தவறிவிட்டோம் அப்படி என்று சொல்லலாம். இந்த ஃபேஷனாக இருக்கக்கூடிய சாப்பாடுகள்ல இருக்கக்கூடிய மோகம் வந்து அவர்கள் சொல்லி தந்திருக்கக்கூடிய அந்த உணவுகள் இந்த தாற்பரியங்களை அறிய தவறி இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த எங்களுடைய இடங்கள் எல்லாம் இந்த களி என்று சமைப்பார்கள், காலமையில களி சமைப்பார்கள், பழம் சோறு குழைச்சு தருவார்கள், அதை தாண்டி கூழ் குடிப்பார்கள். இப்படி என்று நாங்கள் இந்த உளுத்த மாவுல சாப்பிடக்கூடிய விஷயம், உளுத்தமா உருண்டை சாப்பிட்றது, இப்படி என்று பல விஷயங்கள். இன்றைக்கு நாங்கள் அதெல்லாம் செய்யாம நாங்கள் இன்றைக்குமே ஆரோக்கியமான உணவுன்னு ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தரக்கூடிய உணவுகளை நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் தவிர்த்து நீங்க பழைய முறைக்குள்ள வரணும். எங்களுடைய வாழ்க்கை முறை என்பது வேற, நாங்கள் சமூக வலைதளங்கள்ல பார்க்குற பார்வை என்பது வேற. ஒரு வேளைகள்ல இந்த உணவுகளை எல்லாம் விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள் அல்லது இந்த சமூக வலைதளங்கள்ல நான் இந்த ஹோட்டல்ல போய் இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லுவார்கள், சில வேளைகள்ல கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் என்று பல நோய்களுக்கு ஆளாகி இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய உடலையும் எங்களுடைய ஆரோக்கியமும் வந்து உணவு அப்படி என்பதோட ஒரு நேரடி தொடர்போடு இருக்குது. நாங்கள் என்ன உணவை சாப்பிட்டாலும் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சால் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படி என்று நினைத்து கொள்ள முடியாது. தமிழர்களை பொறுத்தவரையும் அடிப்படையில் உணவு அப்படி என்று சொன்னாலே உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படி என்ற ஒரு கலாச்சாரத்துக்குள்ளதான் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லிக்குள்ள எந்த உணவை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்றதுல சரியான கவனமாக இருக்கணும். இன்றைக்கு ஹரிஹரன் வந்து இங்கால இருந்து கவலைப்பட்டுட்டு இருக்கார். இன்றைக்கு இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் பெரிய தொப்பைகளோடு எல்லாம் இருப்பார்கள். அப்ப அதெல்லாம் இந்த உணவு அப்படின்ற ஒரு விஷயம் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். அடுத்தவர்களுடைய மரியாதைக்காகவும் கௌரவத்திற்காகவும் உங்களுடைய தட்டுக்களில் என்ன உணவு இருக்க வேண்டும் அப்படி என்பதை தீர்மானிக்காதீர்கள் அப்படி என்பதை நாங்கள் இந்த வேர்ல்டு ஃபுட் டேல சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்படி எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்றால் பல யுத்தங்கள், ஹரிஹரன் சொன்ன மாதிரி யுத்தங்கள் போர்களில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை உணவே ஒரு பிரச்சனை. நாங்கள் பல காணொளிகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உள்நாட்டு யுத்தங்கள் இடம்பெறக்கூடிய நாடுகளில் அந்த பிள்ளைகள் எல்லாம் மண்ணை அள்ளி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். எங்களுடைய உணவு இதுவாக இருக்கிறது அப்படி என்றைக்குள்ள எங்களுடைய தட்டுகளில் இருக்கக்கூடிய, அதிலும் வீட்டில் உங்களுக்கு யாரோ ஒருவர் சமைத்து தருகிறார் என்று சொன்னால் தயவு செய்து அந்த உணவிற்கு மதிப்பளியுங்கள். இது என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குது என்று ஒரு நாங்கள் பெரும்பாலும் இந்த வீடுகளில் அதை சொல்றது வழக்கம். குறை சொல்லி கொண்டிருக்காமல் உங்களுடைய தட்டுக்களில் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு அடிப்படை மரியாதையை கொடுங்கள். அது எங்களுக்காக எங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் சமைத்து தருகிறார்கள் அப்படி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கன்சிடர் பண்ணிக்கொள்ளணும். இனிமேலும் இந்த ஃபுட் டேயிலிருந்து நாங்களும் எங்களுடைய நேயர்களும் இதை ஒரு விஷயமாக கருதி கொள்ளணும் அப்படி என்பது நாங்கள் இந்த வேர்ல்ட் ஃபுட் டேயில உங்களுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த இந்த விளம்பரங்களுக்கு வரக்கூடிய இந்த உணவு விளம்பரங்கள் வரக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு நிலம் இது உடம்புக்கு நிலம் வேண்டாம். ஆனால் அவைண்ட இன்ஸ்டாகிராம் அவைண்ட பர்சனல் லைஃப்பை போய் பார்த்தீங்கன்னா அவையில் டயட் இருக்கணும். ஒரு நாளைக்கு ஏதாவது இந்த பழஞ்சோறை சாப்பிட்ற பல நடிகர் மாதிரி இருக்கணும், தண்ணியை மாத்திரம் குடிச்சு பழங்களை மாத்திரம் சாப்பிட்டு வாழக்கூடிய இருக்கணும். அவையில் வந்து அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க இந்த உணவை சாப்பிடுங்க விளம்பரங்கள் சாப்பிடுவோம். விளம்பரங்கள் என்பது அவர்களுடைய பணங்களுக்காக, அதை நம்பி நாங்கள் போய்விடக்கூடாது என்பது இன்னொரு விடயமாக இருக்குது. இன்றைக்கு எங்களுடைய இலங்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த துறை சார்ந்து பயணிக்கிறபடியால் நாங்கள் சாதாரணமாக வாங்கக்கூடிய எங்களுடைய குத்தரிசி யாழ்ப்பாணத்தில் அதுக்கு ஒரு பெரிய யாழ்ப்பாண மக்களுக்கு பழக்கப்பட்ட அரிசியாக இருக்குது. எங்களுக்கு ஒரு பிடித்த அரிசி குத்தரிசி. அது யாழ்ப்பாண மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே வர்த்தகம் செய்யலாம் என்ற நோக்கிலே பல அரிசிகள் வந்து இன்றைக்கு குத்தரிசிக்கினுடைய அந்த கலர் டை தவிட்டு நிறத்தை அந்த டையை அடிச்சுட்டு கொண்டு வந்து எங்களுக்கு தராங்க. அதுக்கு கழுவியக்கையை பார்த்தீங்கன்னா அந்த கழுவுற தண்ணி வந்து எங்களுக்கு அப்படியே ப்ரௌன் பெயிண்ட் கலரில் வரக்கூடியதாக இருக்குது. அது ஒரு பெரிய அந்த விடயம் பலருக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே சாதாரணமாக உள்ளூரிலே வந்து குத்தரிசி அவிச்சு குத்தி நாட்டு குத்தரிசியை தாரது நாங்கள் வாங்க மறுத்து கொண்டு போகிறோம். தேங்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெளியிலிருந்து இறக்கு செய்யக்கூடிய பாம் ஆயில்கள் இங்கே இருக்கக்கூடிய தரம் குன்றிய எண்ணெய்களை எல்லாம் கலந்து எங்களுக்கு கொண்டு ஒரு எண்ணெயாக தருகிறார்கள். அது எங்கள் உடலிலே மிகப்பெரிய நோய்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு செக்கு வச்சு இங்கே வச்சு இயற்கை முறையில் ஒரு இயற்கை தூய சூரிய ஒளியிலே காய வைத்த எண்ணெயை தருபவர்களிடம் நாங்கள் அவற்றை வாங்க மறுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த எள்ளெண்ணெயாக இருக்கட்டும் நல்லெண்ணெயாக இருக்கட்டும் அது வந்து இறக்குமதி செய்யப்பட்டு நவீன ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டு நீண்ட காலம் பண்ணக்கூடிய முறையில் ஒன்று தரப்படுகிறது. ஆனால் இன்னும் பாரம்பரிய செக்கு வைத்த அந்த எண்ணெய் ஊற்றுபவர்களும் நாங்கள் வாங்குவதற்கு தயாராக இல்லை. இப்படி கூறிக்கொண்டே போகலாம். பல்வேறு விடயங்கள் இருந்து கொண்டே இருக்குது. எங்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கலப்பட உணவுகள் இருந்து கொண்டிருக்கு. அது எங்கள் மக்கள் மத்தியிலே தெரியாமல் இருக்குது. இன்றைக்கு யாழ்ப்பாண தூள் என்பது ஒரு மிகப்பெரிய விடயம். யாழ்ப்பாண தூளுக்கு உலகம் முழுக்க ஒரு மார்க்கெட் இருக்கிறது, டிமாண்ட் இருக்கிறது. எம்மவர்கள் அவற்றை உருவாக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு அதனுடைய உற்பத்தி தொழிற்சாலை எங்கே இருக்கிறதால் இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அந்த உற்பத்தி தொழிற்சாலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. யாழ்ப்பாண தூளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த தூள் செய்யக்கூடியவர்களை எடுத்து அங்கே அவர்கள் வைத்து அங்கே முதலாளிகள் இருக்கிறார்கள். அது சில நேரம் எங்களுக்கு இறக்குமதி பொருளாக இருக்குது. அதே போல யாழ்ப்பாண தூள் என்ற பெயரிலே பல்வேறு தென்னிலங்கையிலிருந்து பல்வேறு கலப்படம் அல்லது தரம் குன்றிய தூள் வந்து இங்கே இறக்குமதி செய்யப்படும். அப்போ இந்த உணவுத்துறையை பார்க்கும் பொழுது அவற்றை ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு இடங்களிலே நாங்கள் சாப்பிடுவோமா, வீட்டை போய் சாப்பிடுவோமா, எந்த உணவு எடுத்தாலும் இதுக்கு பின்னால் இது இருக்கும், இதுக்கு பின்னால் இது இருக்கும் என்று யோசிக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால்
ஆனால் பெரும்பாலும் முன்னைய காலங்களிலெல்லாம் எங்களுடைய வீடுகளில் வந்து தூளெல்லாம் நாங்கள் தான் உருவாக்குவோம்.
நாங்களே
அரிசி மிளகாய் எல்லாம் எடுத்து அதே ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும் தூள் அரிசி எடுக்கிறது.
பெரிய விடயமா
ஆனால் இப்போ எல்லாமே நாங்கள் அதை கடைக்கு மாறிட்டோம் அப்படி என்பது சிந்திக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
கண்டிப்பாக. இன்றைக்கு எப்போ இந்த ஃபுட் சிட்டி இல்லாமல் வந்ததோ, நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ 50 கிராம் தூள் நாங்கள் கடையிற அளவு பேக்கெட் பண்ணுவோம். அந்த 50 கிராம் பேக்கெட் 100 கிராம் பேக்கெட் எப்போ எல்லாம் எங்களோட கண் முன்னா காட்டி நாங்கள் விரும்பினது எடுக்கிற முறை வந்துச்சோம். அப்போ எல்லாம் நாங்கள் இந்த எங்களுடைய ஆரோக்கியத்தை விலை கொடுக்க தொடங்கி விட்டோம் என்பதுதான் விடயமாக இருக்குது. இப்போ நாங்கள் கண்முன்னே பார்த்து நாங்கள் படித்த விடயங்கள், நாங்கள் கண்டு ஆராய்ந்து கண்டுபிடித்த விடயங்கள் எல்லாம் ஒரு விடயம் ஒரு தரமற்ற உணவு இந்த சமுதாயத்தில் நடமாடுகிற பொழுது அதை நாங்கள் கண்டுபிடித்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வெளியில வரைக்கும் ஒரு சின்ன பிள்ளை வாங்கி அதை சாப்பிட்டு கொண்டு போய்க்கு எங்களுடைய மனம் அதை வெளியில சொல்லவும் முடியாது, எங்களுடைய மனம் பதவதைக்கக்கூடியது அப்படித்தான் இருக்கும். அப்போ நாங்களும் அப்படி இது எங்களுக்கு தெரிந்த உணவுகளாக இருக்கட்டும், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய எத்தனை உணவுகளை நாங்களும் உண்டு கொண்டிருக்கிறோம் என்பது இன்னொரு பக்கம். அப்போ எங்களுடைய உள்ளூர் உற்பத்திகள் என்று எப்பொழுதுமே அது கொஞ்சம் விலை கூடவாக இருக்கட்டும் அல்லது அப்படி இப்படி இருந்தாலும் தரமானதாக உடலுக்கு பாதிப்பை குறைக்கக்கூடிய அளவில் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த உணவு பாதுகாப்பு தினத்திலே உணவு பாதுகாப்போடு எங்களை நாங்களும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தி ஆயினி.
நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.